நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இன்னைக்கான வீடியோவில் உங்களுக்கு ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபா பட்ஜெட்ல இருந்தே வண்டி வந்து இவங்ககிட்ட வந்து அவைலபிளா இருக்கு.
I'm taking shots at the enemy. I'm gonna make it to the
டாட்டால Nexon இருக்கு, அப்புறம் இனோவா இருக்கு. இனோவாலே we type single owner கண்டிஷன்ல வண்டி வந்து வந்திருக்கு.
up a new degree, bitch, you ain't seen anything. I pop off with the new rock.
உங்க சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்காக பெஸ்ட் பிரைஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையான பெஸ்ட் பிரைஸ்ங்க. நம்ம கேட்டோம், அவ்வளோ ஆச்சரியமான ஒரு சூப்பரான பிரைஸ். அதுவும் சிங்
Take the new song. You cannot save me.
Etios பொறுத்த அளவுக்கு நீங்க அதாவது ஒர்க் ஷாப் பக்கம் போக வேண்டிய அவசியமே இருக்காது. ஃபர்ஸ்ட் டைமா நம்ம சேனல்ல நெக்ஸான் வந்து அப்டேட்ல வந்து கொண்டு வரோம். அதுவும் பாத்தீங்கன்னா எக்ஸ் எட்டு பிளஸ்
Don't wanna test your luck with me. I think I've had enough disease.
வந்து நீங்க தேடக்கூடிய நிறைய கார்கள் வந்து அவைலபிளா இருக்கு. இதை பத்தி தான் வந்து ஃபுல்லா வந்து பார்க்க போறோம்.
You are not as tough as.
Hello friends, இன்னைக்கான அப்டேட்ல நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கிழமாதபுரம், அதாவது தென்காசி மாவட்டம் தென்காசியில இருந்து அம்பாசமுத்திரம் போகக்கூடிய மெயின் ரோட்ல கடையம் பக்கம் கிழமாதபுரம் அப்படிங்கிற இடத்துல தான் kavin cars வந்து அமைஞ்சிருக்கு. இங்க பாத்தீங்க அப்படின்னா நிறைய கார்ஸ் இப்போ அந்த டைம் வந்து நீங்க தேடக்கூடிய நிறைய கார்கள் வந்து அவைலபிளா இருக்கு. இதை பத்தி தான் வந்து ஃபுல்லா வந்து பார்க்க போறோம். எட்டியாஸ் வந்திருக்கு, டாட்டால நெக்ஸான் இருக்கு, அப்புறம் இனோவா இருக்கு. இனோவாலே we type single owner கண்டிஷன்ல வண்டி வந்து வந்திருக்கு. ரெனால்ட் குவிட்ல இதுவும் பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல வந்திருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வெர்னா ஒன்று அப்டேட்ல இருக்கு. அப்புறம் லோ பட்ஜெட் வண்டிகளும் இவங்ககிட்ட வந்து அவைலபிளா இருக்கு. இதை பத்தி எல்லாமே ஸ்பெசிஃபிக்கா ஒன் பை ஒன்னா நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். வீடியோவை அப் டு எண்டு வரைக்கும் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு என்ன மாதிரி வண்டியெல்லாம் என்ன மாதிரி கண்டிஷன்ஸ்ல இருக்கு, எக்ஸ்டீரியர் எப்படி இருக்கு, இன்டீரியர் எப்படி இருக்கு அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோல வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து கிடைக்கும். இவங்க நம்பர்லாம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்க்ரீன்ல அண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன மாதிரி பட்ஜெட்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்டா நம்ம கவின் கார்ஸ்ல பார்த்துருக்கக்கூடிய வண்டி பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல இந்த வண்டியை உங்க சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்காக பெஸ்ட் பிரைஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையான பெஸ்ட் பிரைஸ்ங்க. நம்ம கேட்டோம், அவ்வளோ ஆச்சரியமான ஒரு சூப்பரான பிரைஸ். அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல. நீங்க மார்க்கெட்ல எங்க வேணாலும் ஓஎல்எக்ஸ், குவிக்கேரு, ஃபேஸ்புக்கு, மார்க்கெட் பிளேஸ் எங்க வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்க. இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா வண்டி கிடைக்காதுன்னு இருக்காப்ல. அதுவும் தென்காசி ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. வண்டியோட மாடல் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரே ஓனர், இரண்டாயிரத்தி பதினாறு ஒரே ஓனர், பத்து மாசம் இன்சூரன்ஸ் கரண்டா இருக்கு. டயர் பாயிண்ட் எல்லாம் பாருங்க, ஃப்ரண்ட் ரெண்டுமே புது டயர், பேக் ரெண்டு பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அபோவ் வந்திருக்கும். பேக் சைடு லுக்லாம் பாருங்க. வண்டியோட கலருமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான அட்ராக்ஷனான கலர். வண்டியோட பூட் ஸ்பேஸ் பாருங்க. ஒரு ஃபேமிலி யூஸ்டுக்கான சூப்பரான வண்டி. பிளஸ் கண்டிப்பா இந்த வண்டி நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் கண்டிப்பா வந்து வாங்கிடுவாங்க. பேக்ல இருந்து இன்டீரியர் வரைக்கும் அப்படியே பாருங்க. இந்த ரெனால்ட் குவிட் அவங்க சொன்ன மாதிரியே மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் பிரைஸ் வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. வண்டி பாடி இன்டீரியர்லாம் உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் வந்து ஓடி இருக்கு. A C, power steering, power windows, airbag பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சிங்கிள் ஏர்பேக் வந்துடும். ஸோ ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்து இருக்கு. அதுவுமே டச் ஸ்க்ரீன்ல இருக்கு. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர்லாம் பாருங்க. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். சீட் கவர்ஸ்லாம் கண்டிஷன்லாம் பாருங்க. சீட் கவர்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். பேக் சைட் பாருங்க அப்படி.
Back side seat covers appearance பாருங்க. இந்த ரெனால்ட் குவிட்டுக்கு அவங்க சொன்ன பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்காக வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்கறாங்க. மார்க்கெட்ல மூணு லட்ச ரூபாய்க்கு மேல வந்து போயிட்டு இருக்கு. இவங்க சொல்ற பிரைஸே ரெண்டு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா தான். இதையும் நேர்ல வந்தா இந்த ரேட்டை உடச்சி பேசி ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு இந்த ரெனால்ட் குவிட் ஆர்எக்ஸ்டி வேரியண்ட்டை நீங்க வந்து வாங்கிக்கலாம். நம்ம கவின் கார்ஸ்ல பார்த்துட்டு இருக்கிற வண்டி பாத்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு ஹூண்டாய் வெர்னா சிஆர்டி டீசல் வண்டி இன்ஜின் பிளஸ் மைலேஜ் வைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு இருபது கிலோமீட்டர் அபோவ் வந்து எடுக்கக்கூடிய ஒரு தரமான வண்டி வந்து அப்டேட்ல வந்து வந்திருக்கு. அதுவும் அலாய் வீல் ஏபிஎஸ் எல்லாமே வரக்கூடிய டைப்பு. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. டயர் பாயிண்டோட அஃபியரன்ஸ்லாம் பாருங்க. இன்னைக்கு நீங்க மார்க்கெட்ல ஒரு மாருதி சுசுகி டிசைர் எடுக்கணும், இந்த அளவுக்கு டிக்கி ஸ்பேஸோட ஒரு வண்டி எடுக்கணும்னா நீங்க குறைஞ்சது மூணேகால் லட்ச ரூபா வைக்க வேண்டியிருக்கும் இன்னைக்கு மார்க்கெட்ல. ஆனா இவங்க சொல்ற பிரைஸே ரொம்ப ரொம்ப ரீசனபிளான பிரைஸ். பேக் சைடு வீலாம் பாருங்க, ரியர் டிஃபாகர் எல்லாமே வந்து வந்துருது. டிக்கி ஸ்பேஸ் உங்களுக்கு அலாய் வீல்ஸ் வந்துருது. பாடி அவுட்லைன் சுத்தமா இருக்குங்க. டயர் பாயிண்டோட அஃபியரன்ஸ் எல்லாம் பாருங்க, உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. ஃபீச்சர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. உள்ள இன்டீரியருமே அந்த அளவுக்கு நல்லா நீட்டா ஜென்யூனா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சீட் கவர்ஸ் அஃபியரன்ஸ் எல்லாம் பாருங்க. டிரைவர் சீட் மட்டும் ஃபேடா இருக்கு. பேக் சைடு வியூ அப்படியே லைவா பாருங்க. அப்படியே பேக் சைட் சீட் கவர்ஸ் அஃபியரன்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இதுல முக்கியமான ஃபீச்சர்ஸ் பாத்தீங்கன்னா இந்த வண்டியில உங்களுக்கு இந்த பட்ஜெட்ல ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி இந்த வண்டியில இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்து மாடலு வெர்னா சிஆர்டி இன்ஜினு பக்கா கண்டிஷன்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பிரைஸ் பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்கறாங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் தான் கேட்கறாங்க. நீங்க டிசைர்லாம் எடுக்க போனா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா வைக்க வேண்டியிருக்கும். ஆனா அந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு ஒரு பக்கா கண்டிஷன்ல தரமான இந்த வெர்னா எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் சொல்றாங்க. அது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல அதையும் நீங்க நேர்ல வந்து கம்மி பண்ணி சூப்பரான பட்ஜெட்டுக்கு இந்த வண்டியை நீங்க வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம கவின் கார்ஸ்ல பாக்குற வண்டி பாத்தீங்க அப்படின்னா டாடா நெக்ஸான். ஃபர்ஸ்ட் டைமா நம்ம சேனல்ல நெக்ஸான் வந்து அப்டேட்ல வந்து கொண்டு வரோம். அதுவும் பாத்தீங்கன்னா எக்ஸெட் பிளஸ் டாப் அண்ட் மாடல், இருக்கிறதுலே டாப் அண்ட் மாடல். நம்பரும் பாருங்க, லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன்ல எழுபத்தேழு எழுபது, நல்ல ஃபேன்சி நம்பரோட இந்த வண்டி வந்திருக்கு. ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் வந்துடும். ஸோ இதுல இல்லாத ஆப்ஷனே இல்லை, அவ்வளோ ஃபீச்சர்ஸ் வந்திருக்கு. டாட்டாவோட பில்ட் குவாலிட்டி பத்தி நம்ம சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். And automatic side foldable side mirrors, எல்லா வீல்ஸுமே அலாய் வீல்ஸ் வந்துடும். டயர் பாயிண்ட்டை பொறுத்தளவுக்கு செவன்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் அப்போ வந்திருக்கு. டீசல் வண்டி மைலேஜ் வைஸ் டாட்டா வந்து எப்பவுமே காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. மைலேஜ் வைஸ் நல்லா கிடைக்கும். Rear defogger, back wiper, camera, sensors எல்லாமே வந்து வரக்கூடிய டைப் தான். ஷார்க் ஆண்டனா வந்து அந்த பேக் சைடில் இன்ஃபில்டு பண்ணியிருக்குது. லாங்ல இருந்து வியூ பார்க்கும்போது செம்மையா இருக்கும். ப்ளஸ் இந்த கலர் பத்தி சொல்லணும்னா ரொம்ப ரொம்ப அட்ராக்ஷனான கலர். இதுவும் பார்த்தீங்கன்னா டியூல் டோன் பேட்டர்ன்ல வருது. ஸோ அதுவே இந்த வண்டிக்கு இன்னொரு லுக் அந்த செம்மையா கிரியேட் பண்ணுதுன்னு சொல்லலாம். உள்ள இன்டீரியர் அப்படியே வந்து லைவாக வந்து பாருங்க. A C, power steering, power windows. So இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்மார்ட் கீ வந்து வருது. தென் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், அலாய்வில் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஸ்டீரிங் மோட்டர் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும், ஏசி எல்லாமே பக்கா ஒர்க்கிங் தான். சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ் எல்லாமே லைவாக பாருங்க. Automatic climate control A C, so reverse camera எல்லாமே வியூ பண்ணுறதுக்கு அங்கேயே டிஸ்பிளே வந்து மென்ஷன் கொடுத்துருக்காங்க. சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ் எல்லாமே லைவாக வந்து பாருங்க.
சீட் கவர்ஸ் எல்லாமே நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கு. பேக் சைடு வாங்க. ரியர் ஏசி ரொம்ப கன்வீனியன்ட்டா இருக்கும். காரா உள்ள இல்ல ஒரு சொகுசு ஒரு குரூஸ்ல போன மாதிரி இருக்கும். குரூஸ் கப்பல்ல போனா எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து கொடுக்கக்கூடிய கார்னு சொல்லலாம். Full and full safety wise பக்காவான ரேட்டிங்ல இருக்கக்கூடிய கார். இன்னைக்கு மார்க்கெட்ல இந்த வண்டிலாம் இருந்துச்சுன்னா எட்டு லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து சொல்லுவாங்க. இவங்க சொல்ற ப்ரைஸே பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக இந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இன்சூரன்ஸ் இப்போதைக்கு லைவாக இருக்கு. டைரக்ட் ஆர்சி ஓனர் நம்ம kavin cars ஓனர் தான். ஸோ அவங்ககிட்டே பேசி நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த வண்டியை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டாயிரத்தி பதினெட்டு நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஓனர் கண்டிஷன் இருக்கு. அவங்க பேருக்கு மாற்றி அப்படியே வச்சிருக்காங்க. ஸோ வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருச்சுன்னா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. நம்ம கவின் கார்ஸ்ல பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் கலர்ல டொயோட்டோ இட்டியாஸ். நிறைய பேர் கேட்டா இட்டியாஸ் இன்னைக்கான அப்டேட்ல நம்ம இவங்க அப்டேட்ல வந்து வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பெட்ரோல் வண்டி. வண்டியோட ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எழுபது டு எண்பது சதவீதம் இருக்கும். பேக் டயரும் பார்த்தீங்க அப்படின்னா சேம் அஸ் யூஷுவல் அதே கண்டிஷன்ல இருக்கும். இது ஒரு ஜி வேரியன்ட். கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அட்ராக்ஷனான கலர். வண்டியில டிக்கி ஸ்பேஸ் நல்லா இருக்கும். இட்டியாஸ் பொறுத்த அளவுக்கு நீங்க அதாவது ஒர்க் ஷாப் பக்கம் போக வேண்டிய அவசியமே இருக்காது, அப்படியே வச்சு ஓட்டுற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்டெப்னியோட கண்டிஷன்ஸ் எல்லாமே வந்து பாருங்க. ஸோ இட்டியாஸை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து கரண்டாக இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் காமிக்கிறேன் பாருங்க. A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. ஸோ இந்த மாதிரி ரிமோட் கீ வந்துருது. உள்ள இன்டீரியர் பாருங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே நியூ சீட் கவர் வந்து அடிச்சு போட்டுக்கிறாங்க. டேஷ்போர்டோட அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்க. A C, power steering, power windows எல்லாமே வந்து வருது. டொயோட்டோ இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் இருக்கு. ஓடி இருக்க ரன்னிங் கிலோமீட்டர் அப்படியே காமிக்கிறேன். ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் வந்து ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாம் பாருங்க. டோர் பேடோட சைட்லாம் பாருங்க, நல்லா ஒரிஜினாலிட்டியா இருக்கு. அப்படியே பேக் சைடு வீலாம் பாருங்க. பேக் சைட் சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. எல்லாமே நியூ கண்டிஷன்ல ஜம்முன்னு இருக்குங்க. பேக்ல ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து கொடுத்து நல்லா இருக்கு வண்டி. லுக்கு பாக்குறதுக்கே இன்டீரியர் வைஸா இருக்கட்டும், எக்ஸ்டீரியர் வைஸ் பாக்குறதுக்கு லுக்கு நல்லா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை குறைச்சி பேசி ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு இந்த இட்டியாஸை நீங்க வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா கவின் கார்ஸ்ல ஒரு Toyota Innova V type top end model. அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல, ஒரே ஓனர் கண்டிஷன்ல வண்டி சும்மா தரமா எடுத்துட்டு வந்திருக்காங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு V type top end model. நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செவன்டி டு எயிட்டி பெர்சன்டேஜ் வந்து அபோவ் வந்துருக்கும். கலர் இந்த இனோவால இந்த கலர் வந்து ஸ்பெசிஃபிக்கா ரொம்ப ஒரு அட்ராக்ஷனா இருக்கும். ப்ளஸ் நமக்குமே பர்சனலாக ஒரு பிடிச்ச கலர்னு சொல்லலாம். பேக் சைடு வீலாம் பாருங்க. Rear defogger, back wiper, V type அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எல்லா ஆப்ஷனுமே வந்து வந்துருது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பேக் பம்பர் முத கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எல்லா வீல்ஸுமே பார்த்தீங்கன்னா அலாய் வீல்ஸ் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும். வண்டி லுக் அப்படியே சைட் லுக்கை பாருங்க. வண்டி சும்மா கெத்தா நிற்கிது. ஸோ மிரர்லேயே பார்த்தீங்கன்னா இண்டிகேஷனுக்கான லைட்ஸ் எல்லாமே வந்து வந்துடும். ரிமோட் கீ வந்துடும். உள்ள இன்டீரியர் பாருங்க. நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், டியூல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துடும். சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க. A C, roof A C A to Z working தாங்க. பேக் சைட் வீலாம் பாருங்க. ஸோ வண்டி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மார்னிங் தான் வந்து இவங்க வந்து ரிசீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இன்டீரியர் கொஞ்சம் வந்து க்ளீன் பண்ணாமல் அப்படியே வச்சிருக்காங்க.
லுக் வைஸ் பார்க்கும்போது செம்மையா இருக்கு. கலர் வைஸ் பார்க்கும்போது ஒரு அட்ராக்ஷனான கலர். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக தான் இருக்குன்னு இருக்காப்ல. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்றாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பா நீங்க நேர்ல வந்தா எந்த அளவுக்கு அவங்களால கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி கொடுப்பாங்க. வண்டி வந்து பாருங்க, நேர்ல வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க, டெஸ்ட் பண்ணி பாருங்க. ரேட்டை முடிஞ்ச அளவுக்கு பேசி இந்த வண்டியை ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வண்டியை வந்து வாங்கிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த வண்டி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ப்ரீமியம் கார்ஸ், அதே மாதிரி ஹெச்பேக் கார்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஓரளவு அதாவது பட்ஜெட் ரேஞ்சில் கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே உள்ள வண்டி பார்த்தோம். இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதாயிரம் ரூபா பட்ஜெட்டுக்கு உள்ளதான் இந்த மூணு வண்டி வந்து கோட் பண்ண போறாங்க. அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் என்ன மாதிரி வண்டிகள்லாம் இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கக்கூடிய வண்டியில ஃபர்ஸ்ட்டாக பார்க்குற வண்டி Maruti Suzuki Alto L X variant ரெண்டாயிரத்தி நாலு எஃப்சி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து எஃப்சி இருக்கு. இது ரெண்டாயிரத்தி அஞ்சுங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் எஃப்சி வந்து கரண்டா இருக்கு. அஞ்சாம் மாசம் வரைக்கும். சைலுக்கு எல்லாமே லைவாக வந்து பாருங்க. ஏசி ஒர்க்கிங் கிடையாது. ஒரு ஓட்டி பழகிற இருக்கட்டும், நீங்கள் எனக்கு எயிட் ஹண்ட்ரட் வேண்டாம், எனக்கு அதுக்கு அப்டேட்டாக வேணும்னு கேட்டால் இந்த வண்டி நீங்கள் வந்து எடுத்துடலாம். உள்ள இன்டீரியர்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. Very very low budget. இந்த வண்டிக்கு இப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சு எஃப்சி இருபத்தஞ்சு வரைக்கும் கரண்டாக இருந்து ரெண்டு ஓனர் கண்டிஷனில் வண்டி இருந்துச்சு அப்படின்னா அவங்க கேட்குற ஒரு லட்ச ரூபா அந்த மாதிரி கேட்பாங்க. இப்போ கேட்குற ப்ரைஸே பார்த்தீங்க அப்படின்னா வெறும் எண்பதாயிரம் ரூபா தான் சொல்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டையும் குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Maruti eight hundred M B F I engine, ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வண்டி வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி நாலு மாடல், எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் கரண்டாக இருக்குது. இன்டீரியர்லாம் நல்லாயிருக்கும். முக்கியமாக எம்பிஎஃப்ஐ இன்ஜின். வண்டி டயர் பாயிண்ட் பொறுத்தளவுக்கு டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு ஆஃப் கண்டிஷன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இன்டீரியர் நல்லா இருக்கும் இந்த வண்டியில். இன்டீரியர் அப்படியே லைவாக வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நேரில் வந்தால் இந்த ரேட்டை கண்டிப்பாக குறைச்சி பேசி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் வாங்கிக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ லோ பட்ஜெட்லேயும் கவின் கார்ஸில் நிறைய வண்டிகள் இருக்குது. இது அவங்க வேணாம் ரிவ்யூ பண்ண வேணாம் இருந்தாலும் நிறைய பேருக்கு தேவைப்படுங்கனால நம்ம வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு தொண்ணூற்றி நாலு. இது என்னுடைய எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இந்த வருடம் இந்த வருடம் எண்டு வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி வந்து கரண்டாக இருக்குது. நம்பர் ஆஃப் ஓனர் மூணா ஓனர், கார்பரேட் இன்ஜின், ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபா தான் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி கூட வந்து வாங்கிக்கலாம். பாடி அவுட்லைன்லாம் நல்லாயிருக்கும் வண்டி. பாடி அவுட்லைன் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு அரிப்பு துரு அந்த மாதிரி எதுவுமே வந்து இல்லாமல் நல்லா நீட்டாக இருக்குது. இன்டீரியருமே நல்லா க்ளீனாக இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, நல்லா குட் குவாலிட்டியாக வந்துருக்கும். அந்த தேர்டு ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா நாகர்கோயிலில் தான் வந்து இருக்காப்புல, நாகர்கோயில் மார்த்தாண்டம். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டையும் நெகோஷியேட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கவின் கார்ஸினுடைய Contact நம்பர் அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஃபைனான்ஸ் பொறுத்தளவுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா பக்கமே அவங்க வந்து ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி வந்து அரேஞ்ச் பண்ணி வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு ஃபைனான்ஸில் வண்டி வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக இவங்களை வந்து Contact பண்ணிக்கலாம். நீங்கள் நியர்பையில் இருக்கீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து பாருங்க. உங்களுக்கு வண்டி எல்லாமே கண்டிப்பாக வந்து பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை நீங்கள் வந்து கம்மி பண்ணி வந்து வாங்க முடியும். இன்னைக்கான வீடியோவில் உங்களுக்கு ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபா பட்ஜெட்ல இருந்தே வண்டி வந்து இவங்கள்ட்ட வந்து அவைலபிளாக இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்காக ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோ புதுசாக லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க.
அவங்களும் இந்த மாதிரி kavin cars இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். கவின் கார்ஸோட அடுத்தடுத்த ரிவ்யூஸும் நம்ம சேனல்ல வந்து தொடர்ந்து வந்து அப்டேட் ஆகும். மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.